கல்யாண குணநிலையன் காந்தன் கலியுக வரதன் மெய்யான தெய்வம் மேலோன் ஸ்ரீ ஸ்ரீனிவாசனுக்கு மங்களம். எண்ணியதை தருவான் இனியன் ஏழுமலை வாசன் புண்ணியம் செய்தார் புகலிடம் பக்தவத்சலன் ஸ்ரீ ஸ்ரீனிவாசனுக்கு மங்களம். திருமகள் திருக்கண் சார்த்தும் திவ்யன் சிருங்காரன் பிரபஞ்சத்திற்கே விழியாவான் பெருமான் ஸ்ரீ ஸ்ரீனிவாசனுக்கு மங்களம். ஸ்ரீ வேங்கடகிரிக்கு சிகரம் உயர்ந்தோன் நவமணி நகை அலங்காரன் சகல மங்களங்களும் தருவான் தயாபரன் ஸ்ரீ ஸ்ரீனிவாசனுக்கு மங்களம். மங்களங்கள் தங்கும் மகிபன் உயிர்குலத்தை மயக்குவான் அங்கங்கள் ஒவ்வொன்றும் அழகின் அடையாளம் ஸ்ரீ ஸ்ரீனிவாசனுக்கு மங்களம். நித்யன் நிர்மலன் சத்யன் ஆனந்தன் நீலமேக சியாமளன் சித்தன் அனைத்துயிர்க்கும் மந்தராத்மா ஸ்ரீ ஸ்ரீனிவாசனுக்கு மங்களம். அனைத்தும் அறிவான் சர்வசக்திமான் எல்லாம் மறைந்த பின்னும் இருப்பான் நினைப்போர்க்கு எளியன் நீதிமான் நேர்மையன் ஸ்ரீ ஸ்ரீனிவாசனுக்கு மங்களம். பரபிரம்மன் பரமாத்மா பரிபூரணன் விருப்பத்தின் முழுமை பரதத்துவம் மரம் காக்க அவதரிக்கும் பண்பாளன் ஸ்ரீ ஸ்ரீனிவாசனுக்கு மங்களம். காலத்தின் மூலம் காண விழைவார் கண்ணுக்கு தெரிவான் ஆனந்த ஆத்மானுபவம் அருள்வான் அமிர்தஸ்வரூபி ஸ்ரீ ஸ்ரீனிவாசனுக்கு மங்களம். திருமகளோடு கூடி தன் திருவடி காட்டும் திருக்கரத்தான் திருவேங்கடம் உடையான் சரணடை என்று செய்கையால் உணர்த்தும் தந்திரக்காரன் ஸ்ரீ ஸ்ரீனிவாசனுக்கு மங்களம். தயையெனும் மதுர மனோகர அலைகள் தவழும் தன்னழியாளன் குளிர்விழி கடைக்கண் காட்டும் கோமான் ஸ்ரீ ஸ்ரீனிவாசனுக்கு மங்களம். தன்மேனி தழுவும் அணிமணி ஆடைகள் ஆயுதம் மாலைகள் யாவும் பொன்னழகால் பூரிக்கச் செய்வான் புனிதன் ஸ்ரீ ஸ்ரீனிவாசனுக்கு மங்களம். நெஞ்சு நெக்குருகி நெகிழ்ந்து உருகுவார்த்தம் தீவினையெல்லாம் பஞ்சாய் பறந்திடச் செய்வான் பரம பவித்ரன் ஸ்ரீ ஸ்ரீனிவாசனுக்கு மங்களம். நிலையாம் வைகுந்தம் விட்டு புவியில் திருமலை புஷ்கரணிக்கரையில் சிலையாய் திருமகளோடு உறைவான் தீர்த்தன் ஸ்ரீ ஸ்ரீனிவாசனுக்கு மங்களம்.
ஸ்ரீ சுந்தரஜாமாதாவாம் முனிபுங்கவர் சிந்தையில் நிறைவான், பாருலகெல்லாம் பரந்து விரிவான் பரமன் ஸ்ரீ சீனிவாசனுக்கு மங்களம். சிறுகுறையும் இல்லா தெளிவுடை ஞானி சாந்தத்தின் சின்னம் வருபவர் குறை களையும் வாசுதேவன் வள்ளல் ஸ்ரீ சீனிவாசனுக்கு மங்களம். மகிழ்ந்து பாடி மங்களாசாசனம் செய்வோர்க்கெல்லாம் நண்பன் குருவும் ஆச்சாரியரும் வழி வழி வழிபடும் கடவுள் ஸ்ரீ சீனிவாசனுக்கு மங்களம்.